எல்லா விலையும் ஏற்றிவிட்டால் அவன் விலையை விளைவிக்கிற பொருளுக்கு அவனே விலையை தீர்மானிக்க முடியாதுங்கிற நிலையை உருவாக்கி வைத்து விட்டால் எப்படி வேளாண் குடிமகன் வாழ்வான்? ஒரு கரும்பை விளை வைக்க இருபது ரூபாய் ஆகுது ஒரு தட்டைக்கு. ஒரு கிலோ தக்காளியை விளைய வைக்க இருபது ரூபாய் ஆகுது. அவன் சந்தைக்கு கொண்டாந்து இறக்கும் போது விளைய வைத்த அவன் தனக்கு அஞ்சு ரூபாய் லாபம் வச்சு இருபத்தஞ்சு ரூபாய் விற்க முடியாது. வாங்குகிறவன் தீர்மானிக்கிறான். இங்கே ஒரு குண்டூசி செருப்பு ஒரு விளக்கமாறு தயாரிக்கிறவன் பத்து ரூபாய் பத்து ரூபாய். செருப்பு தயாரிக்கிறவன் இருநூத்தி ஐம்பது ரூபாய் இருநூத்தி ஐம்பது ரூபாய் தான். ஒரு பிளேட் கத்தி பத்து ரூபாய் பத்து ரூபாய் தான். ஆனால் ஒரு கிலோ தக்காளி, ஒரு கிலோ கத்தரிக்காய், ஒரு கிலோ வெண்டைக்காய் இருபது ரூபாய் என்றால் விளைய வைத்தவன் தீர்மானிக்க முடியாது, வாங்குவன் தான் தீர்மானிப்பான். இருபது ரூபாய் தக்காளி பத்து ரூபாய் கொடுத்தா கொடு, கொடுக்கலைன்னா போ என்று சொல்வான். நீ உணவுப் பொருளை திருப்பி எடுத்துட்டு போக முடியாது, கெட்டு போகும். அப்ப வந்த விலைக்கு பாதி நட்டத்திற்கு பாதி இழப்புக்கு விற்கிறான். வழி இல்லை, இழப்பை தாங்க முடியாது, பால்டாலை வாங்கி கொண்டு விளைநிலத்திலே குடிச்சிட்டு சாகுறான். இதான் நடக்குது. வயல் வரப்புல இருக்கிற மரத்திலே தூக்கில தொங்குறான் விவசாயி என்றால் இதுதான். ஒரு நாட்டில் வேளாண் குடிமகன் வாழ்கிறான் வளர்கிறான் என்றால் அந்த நாடு வாழ்கிறது வளர்கிறது என்று பொருள். ஒரு நாட்டில் ஒரு வேளாண் குடிமகன் வாழ முடியாமல் சாகிறான் என்றால் அந்த நாடு நாடல்ல சுடுகாடு என்று பொருள். இன்னைக்கு ஒரு வேளாண் குடிமகன் சாவது செய்தி, நாளைக்கு நீ சோறு இல்லாமல் சாக போகிறாய் என்பதற்கான எச்சரிக்கை மணி முன்னறிவிப்பு என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளும். இது செய்தி அல்ல, பிளாஸ் நியூஸ் அல்ல. அது விவசாயி அவன் செத்தா என்ன, இவன் செத்தா என்ன, யானை செத்தா என்ன, கொக்கு செத்தா என்ன, காக்கை செத்தா என்ன, இவையெல்லாம் செத்தால் பார்க்க நீ இருக்கிறாய், நீ செத்தால் பார்க்க எவனும் இருக்க மாட்டான். இவையெல்லாம் இருந்தாதான் நீ வாழவே முடியும். அப்படி ஒவ்வொன்னா ஒரு பய வாரை ஒரு உயிரியல் போரை தொடுத்து அடிச்சான். அதுல இந்த பனையும் வந்து இந்த கருப்பட்டி கரும்புல இருந்து இந்த வெள்ளை கருப்பட்டி அவனுக்கு பிரச்சனை, கருப்பா இருக்குல்ல, கூட குடிச்சுக்கிட்டு இருந்தான், கருப்பா இருக்கு. கை குத்தல் அரிசி ஒரு கருப்பா, வெள்ளையா இருக்கணும். அப்ப கருப்பட்டி கருப்பா இருக்கு, பனையில இருந்து வரலாம் கொஞ்சம் பழுப்பா அழுக்கா இருக்கு, வெள்ளையா இருக்கணும். அப்ப என்ன பண்ணலாம்? அவன் கூழ குடிச்சுக்கிட்டு இருந்தானே, இதை போய் குடிச்சுக்கிட்டு இருக்க. அப்ப எதை குடிக்கிறதுன்னா பொன்னிறத்துல ஒண்ணு விரிச்சு வச்சாங்க, பூரின்னா சப்பாத்தின்னா. என் ஊர்ல அரிசி விலையும் கேழ்வரை விலையும் வரகு விலையும் இந்த கோதுமை கருமா விலை. அப்ப பல்ல விலைக்கிட்டு பசியோட வாயை பொழந்துக்கிட்டு இருந்தா வேற ஊர்ல இருந்து வர்றேன். என் பொருளாதாரம் அங்க போயிட்டு, ஏன்னா உணவு அவசிய பொருள், அவசிய தேவை வேற ஊருக்கு போயிட்டு. இப்ப கருப்பட்டி விட்டுட்டு வெள்ளையா இருக்கணும்ல, சீனின்னு ஒரு சர்க்கரை, வெண் சர்க்கரை கொண்டாங்க, சீனி கண்ட கண்ட ரசாயனத்தை போட்டு வெள்ளையாக்கணும். அதை சாப்பிட்ட உடனே என்ன ஆயிடுச்சு? நிலத்துல விளைய வேண்டிய சர்க்கரை உடம்புல விளைய ஆரம்பிச்சுட்டு. முப்பது வயசுக்குள்ள நாற்ப நானூறு சர்க்கரை எனக்கு இருக்கு, முந்நூறு சர்க்கரை இருக்கு அப்படின்னு. அன்னைக்கெல்லாம் எங்கேயாவது ஒருத்தருக்கு சர்க்கரை நோய் இருக்கும். இன்னைக்கு பணக்கார நோய் எதுன்று நாங்களுக்கு அறிவியல்ல ஒரு மார்க், ஒரு மதிப்பெண், ஒரு மதிப்பெண்ணுக்கு கேள்வி வந்தது. படிச்சவங்களுக்கு தெரியும். ஒரு மதிப்பெண்ணுக்கு பணக்கார நோய் எது என்று எங்களுக்கு ஒரு கேள்வி வந்தது. அந்த கேள்வியில் வந்து நாங்க சர்க்கரை நோய் என்று எழுதுவோம், அதுக்கு ஒரு மதிப்பெண். அதுக்கப்புறம் கல் குடித்தவன் தள்ளாடுவது ஏன் எங்களுக்கு கேட்பான், சிறுமுளை பாதிக்கப்படுவதா அது தள்ளாடு, இப்படி இப்படி பதில் எழுதுவோம். இந்த பணக்கார நோய் சர்க்கரை. இன்னைக்கு சர்க்கரை நோய் இல்லாதவன் இந்த கூட்டத்திலேயே இருக்க முடியாது. ஏன்னா பரம்பரை நோயா, பரம்பரை சொத்து மாதிரி பரம்பரை நோயாக கடத்தப்படும். காரணம் இந்த ரசாயன உணவுப் பொருள், ரசாயனம், இந்த இனிப்பு, சர்க்கரை இதுகளை சாப்பிடுறதுனால வந்துட்டுது. அதை சந்தைப்படுத்த கருப்பட்டியை ஒழிச்சான். பணம் ஏறுறத கேவலமா பார்த்தான், பணம் ஏறுறத. இப்ப இப்ப பாண்டியன் என்ன பாருங்க, இங்கே கல் மது, அவங்க சொல்றபடி கல் மது சரியா இருக்கும். உங்க டாஸ்மார்க்கில் விற்கிற beer, brandy, whisky, rum, gin, wine எல்லாம் அதுக்கு பேர் என்ன? அது புனித நீரா, கோயில்ல கொடுக்கிற தீர்த்தமானா அதுக்கு பதில் இல்லை. நாம ஒரு கேள்வி கேட்கிறோம், கல் உணவின் ஒரு பகுதி, சான்று யதார்த்தத்தில் இருக்கிற உணவு முறையில் இருக்க பழக்கங்களே வரும். ஒரு மனிதன் நீ எவ்வளவு நகை பணம் கொடுத்தாலும் போதும்னு சொல்ல மாட்டான். உணவு ஒன்றில்தான் மனிதன் போதும் என்று சொல்வான். நீங்க சாப்பாடு வச்சு சாப்பிட்டே இருக்கும்போது உணவை மட்டும்தான் எனக்கு போதும் என்று சொல்வான். நீங்க வேணா பாருங்க, நீங்க ஒரு விருந்துக்கே போங்க, சாப்பிடுங்க, சாப்பிடும்போது எனக்கு போதும், எவ்வளவு சுவையான சாப்பாடா இருந்தாலும் போதும். அதே மாலை அது மாதிரி நீங்க சாராயம் அல்லது ரம்மு, ஜின்னு இந்த மாதிரி சீம சரக்குகளை நீங்க குடிச்சா அவன் போதும்னே சொல்ல மாட்டான், மயங்கி மட்டையாய் கீழே விழுகிற வரை குடிச்சுட்டு தான் இருப்பான். ஆனா கல்லு ரெண்டு லிட்டரை கொடு, ரெண்டு செம்பு, எங்க ஊர்ல செம்பு அளவு, இப்ப இங்கே லிட்டரு போத்தல், ரெண்டு போத்தலை குடி போதும். நீ உலகத்திலேயே கல்லை குடிக்கிற மட்டும்தான் போதும். கல் உணவின் ஒரு பகுதி. அதை குடிச்சு செத்தவன் தாலி அறுத்த பொம்பளை, வாழ்வை இழந்த பொம்பளை ஒருத்தி சொல்லுவான், உலகத்துல கல்லு குடிச்சு செத்தவன் ஒருத்தன் சொத்தை மட்டும் குடிச்சு குடிச்சு வித்துட்டான்பா அப்படின்னு ஒருத்தன் கருத்து இல்லை. தம்பி சொன்ன மாதிரி ஏழு ஒரு பத்து நாளைக்கு தொடர்ந்து ஒரு கல்லை குடிச்சது தோல் மினுமினுப்பாய் நானே சீமான வெள்ளைக்கார மாதிரி ஆயிட்டேன். உண்மையா இல்லையா? உண்மையில மினுமினுப்பா இருக்கு. அப்படியே என்னையா மச்சான், ஏய் என்னையா ஒத்த பண்ண கல்லு இருக்கியா, ஆள் தூக்கலா இருக்கியா, தோல்லாம் மினுமினுக்குதியா? எங்க அண்ணன் சிரிக்கிறாங்க. நாங்க போட்டு அடிச்சுட்டேன். நான்லாம் சொல்றது மிக்கப்படல. நானே எங்க அண்ணன் ரவி வந்துட்டு வரல, காலேஜ் இளையாங்குடி கல்லூரியில படிக்கிறோம், ஜெயகிருஷ்ணன் கல்லூரியில படிச்சு எங்களுக்கு வேலையே எங்க பாருங்க, உலகத்துல கல்லு கடை கல்லூரி வாசல்ல திறந்தது எங்க கல்லூரியில தான். கல்லு ஒரு கல்லூரி வாசல்ல கல்லு கடை. எங்க வாத்தியார் நடராஜ் எங்களுக்கு ஒரு விளையாட்டு வாத்தியார், அவருடைய அப்பா அப்படியே அந்த ஒரு மண்ணுல காலை இது வெட்டி காலுக்குள்ள அப்படி காலை உள்ள விட்டு தரையிலேயே நாற்காலி மாதிரி உட்காந்து ஒரு பானை அப்படின்னு வகுப்புக்கு போகும்போது ஒரு ஒரு செம்பு, நல்லா கவனிச்சுக்கணும். போய் அவங்க வாத்தியார் ஒரு பேச்சு பேசி அவருக்கு தெரியும் போட்டாங்க அந்த கல்லு கடை. அப்புறம் திருப்பி படத்துக்கு பரமக்குடி ரவி சர்மா தேடி போகும்போது ஒரு சம்பு பரோட்டா கறி போடுறது, கபடி விளையாடுறது, இப்படியே இருப்போம். அப்ப இங்க கல்லூரி விட்டு போகும்போது எங்க சூடா இல்லாங்கள சாலையில வடை போடுவோம், மிச்சரு பக்கோடா எல்லாம் வாங்கி கட்டிக்கிறோம் நானும் எங்க அண்ணனும். போனோன்னு ஒரு தம்பி கல்ல இறங்குவான். இவங்க இந்த பனையில இறங்க ரெண்டு பேரும் இங்க உட்காந்து அவன் இறக்கி எங்களுக்கு வச்சுட்டு போவான். அடுத்த பனையில ஏற ஏறி இறங்குறதுக்குள்ள இதை முடிச்சுட்டு அந்த பனைகிட்ட போய் நிற்போம். அந்த பனையில இறங்கிட்டு அடுத்த பனைக்கு போவான். அதை குடிச்சிட்டு அடுத்த பனைகிட்ட போய் நிற்பான். பதிமூணு பனை கல்லை ரெண்டு பேரும் குடிச்சான். அவன் அருவாப்பட்டி கல் வீசிட்டு குடுவையை வீசிட்டு காலில் விழுந்துட்டான். ஏண்டா டேய், நீங்க படிக்கிறவங்களா, ஏடா உங்க கணக்கு ஒரு சொட்டு கல் கூட எனக்கு வைக்காம பதிமூணு பனைய மாடா பாரியலா குடிப்பிய. அந்த அளவுக்கு காலைல குடிச்சா அது ஒரு அது ஒரு என்ன சொல்றது, அது ஒரு ராஜ வாழ்க்கை. அதை அனுபவிச்சவனுக்கு தான் தெரியும். இந்த படுவாவிய இதை டாஸ்மார்க் வியாபாரம் படுத்துக்கிறோம்ட்டு கல்லை மதுவாக்கி, கல்லு மது அல்ல. என் தம்பி சொல்றாப்புல பாண்டியன், அது வந்து மதுங்கிறது பீர், பிராண்டி, விஸ்கி, ரம்மு, ஜின் தான். அது மதுவும் அல்ல, அது விஷம், அது பாய்சன். பூச்சிக்கொல்லிங்கிறான். பூச்சிக்கொல்லி, பூச்சிக்கொல்லி, எலி மருந்து. எலி மருந்து நீ சாப்பிட்டா, எலி சாப்பிட்டா சாகு, நீ சாப்பிட்டா சாவியா சாக மாட்டியா? சாவ. பூச்சிக்கொல்லி ஜெர்மன்ல இருந்து ஒரு லேடி வந்திருக்கா. ஒரு பொம்பளை வந்தாலும் ஆரோவை எல்லாம் அப்பாவை சந்திச்சு நம்மாழ்வார் அப்பா பேசிட்டு இருக்கும்போது, ஆழ்வாரு நீ இந்த பூச்சிக்கொல்லி பூச்சிக்கொல்லின்றியா, அதை நீ கொஞ்சம் சாப்பிடு அப்படின்னு. ஆகா இந்த பொம்பளை நம்ம உயிருக்குள்ள உழ வைக்கிறா அப்படின்னு. சாப்பிட்டா என்ன ஆகும்? செத்து போயிருவேன். அப்ப எப்படி நீ பூச்சிக்கொல்லிங்கிற, அதை உயிர்கொல்லின்னு தானே சொல்லணும், அப்படிதான் சொல்லணும். அப்ப இந்த கடையில டாஸ்மாக் கடையில விற்கிற அந்த ரம்மு, இந்த விஸ்கி, இந்த பிராண்டிய நம்ம மது என்று சொல்லக்கூடாது, விஷம் என்று தான் சொல்லணும். அதை விஷம் என்று தான் சொல்லணும். போதையின் பாதையில் செல்லாதீர்கள். உங்கள் அப்பா சொல்லுகிறேன், உங்கள் அப்பா சொல்லுகிறேன், போதையின் பாதையில் செல்லாதீர்கள், செல்லாதீர்கள். எப்படி இருக்குது? வியாபாரி யாரு? கடை முதலாளி யாரு? நான் தான், நான் தான். அவர் தராரு இந்த அரசு எதை கோச்சுக்கிறோம்னு. எண்பத்தி ஏழுல இருந்து இந்த அரசு, இந்த அரசு தான். இந்த அரசு ரெண்டாயிரத்தி பதினாறுல தேர்தலை சந்திக்கும் போது நாங்கள் வந்தால் காந்தி ஜெயந்தி அன்னைக்கு கடையெல்லாம் மூடிடுவோம். என்னங்க நீங்க மூடுனீங்களே, இப்ப ஒண்ணு இல்லைன்னா இப்படி கேட்டீங்கன்னா வாயை மூடிடுவோம்னு மூடிட்டு போயிடும். எந்த இந்தியாவை எத்தனையோ முதல்வர்கள் ஆளுகிறார்கள். இருபத்தி எட்டு மாநிலங்கள் இருக்குது. எந்த மாநில முதல்வருக்காவது சாராய ஆலை இருக்குது என்று சொல்லுங்கள் பார்க்கலாம்.
இந்த பக்கம் மிடாஸ்ன்னு ஒரு பெரிய மிடாஸ், இந்த பக்கம் பல சாராய ஆலைகள் அவர்கள் பேர்ல அல்லது அவர்கள் பினாமி பேர்ல இருக்கு, அவர்களுடைய ஆட்கள் பேர்ல. இப்போ அந்த டாஸ்மார்க் இந்த கல்லை திறந்து விட்டால் இந்த கல்லை பருகிற இந்த கல் என்று சொல்லையே நாங்க வெறுக்கிறோம். நாங்கள் அதை மூலிகை சார், தென்னம்பால் பனம்பால் ஈச்சம்பால் மூலிகை சார் என்றோம். இவ்வளவு ஊண்டு அருகம்புல்லு சாறு கோதுமை புல்லு சாறு உடம்புக்கு நல்லதுன்னா இது எவ்வளவு பெரிய புல், இந்த புல்லின் சாறு எவ்வளவு உடம்புக்கு நல்லதுங்கிறத நீ கற்பனை பண்ணிக்கணும். தாயின் முளைமார்பிலிருந்து பால் போல இந்த பனை தென்னையின் மலை அந்த மார்பிலிருந்து வருகிற ஒரு மூலிகை பால் அது. எந்த செயற்கையும் இல்லை. பழனியிலிருந்து வர்ற கருப்பட்டியை விட கல்லிலிருந்து வர்ற அந்த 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 பனை தென்னையிலிருந்து அந்த கல்லிலிருந்து வர்ற கருப்பட்டிக்கு விலை அதிகம். ஏன்னா இதுல சுண்ணாம்பு தேய்க்கிறான், சற்று கலப்படமாகுதுங்கிறான் வெளிநாடுகள்ல. அப்ப அந்த அவ்வளவு ஒரு மூலிகை சாறு அது. இப்ப நாங்க அதிகாரத்துக்கு வரும்போது இந்த சீமை சரக்கெல்லாம் மூடிடுறோம். உயர்ந்த விடுதிகள், சுற்றுலா தலங்கள், நட்சத்திர விடுதிகள், இந்த ரெசார்ட் அதெல்லாம் இருக்கிற இடங்களை கடற்கரை பகுதியில வேணா வச்சுக்கலாம். நீ வேணா வெளிநாட்டுக்கார பயணிகள் வந்து குடிக்கிறதுக்கு வச்சுக்கோ. ஆனால் பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு என்று சொல்றோம். கல்லுண்ணாமை பற்றி எங்க பாட்டன் பாடிட்டாருன்னா வேணாம், கல்லுங்கிற சொல்லு வேணாம்பா, கல்லுங்கிற வேணாம், மூலிகை சாறு. நான் கேட்டேன் பாண்டியன்ட்ட, நமக்கு பனை கொஞ்ச காலம் தான் வருது, மூணு மாசம் தான் வருது, தென்னை மரம் வருது, ஆனா போதுமான அளவுக்கு ஈடு கட்ட முடியாது, அப்ப என்ன பண்ணலாம்னா ஈச்சையை வளர்த்துடலாம் அப்படின்னாப்புல. அப்ப நாம நாங்க ஒரு திட்டம் வச்சிருந்தோம். எங்களுடைய ரெண்டாயிரத்தி பதினாறு ஆட்சிக்கு வந்தால் எப்படி ஆட்சி நடத்துவோங்கிற ஒரு வரைவை கொடுத்துருக்காங்க. அதுல பல கோடி பனை திட்டம், பத்தாண்டு பசுமை திட்டம்ங்கிற ஒரு திட்டத்தை நாங்க கொடுத்துருக்கோம். அந்த திட்டத்துல பாண்டியன் சொல்றாருல, அங்கங்கே பனை விதைகள் நடப்பட்டு மரங்கள் வளர்க்கப்பட்டு வருகிறதுன்னு. அதுல எங்க பிள்ளைகள், சுற்றுச்சூழல் பாசறை பிள்ளைகள், நாம் தமிழர் பிள்ளைகளுடைய பங்களிப்பு பெருசு பெருசு. அதுல இங்க கதிர்காமெல்லாம் வந்திருக்கான், அவன்லாம் தினம் அந்த பனை விதையை நடுறதான் அவனுக்கு வேலையே. நாங்களே நானே நட்டேன், நாங்களாம் நட்டோம், எங்க வெண்ணிலாலாம் நாங்க கூட்டிட்டு போய் நட்டோம் பனை விதையில. ஏன் இலங்கையிலிருந்து கூட யாழ்ப்பாண பனையெல்லாம் கொண்டு வந்து நாங்க நட்டோம். அப்ப பாண்டியன் சொல்றது இன்னைக்கு நான் நடுறது வந்து எனக்கு பயன்படுமான்னு தெரியாது, ஆனால் ஒன்று நாங்க செய்வோம், இந்த இருக்கிற பனையை எப்படி பயன்படுத்துவது என்று என் இளைய தலைமுறை பரம்பரைக்கு கற்பித்து விட்டு நாங்கள் இல்லாத போனா கூட அடுத்து வருகிற இந்த பனையை தென்னையை பயன்படுத்தி என் பிள்ளைகள் பொருளாதாரத்தில் தற்சார்படைந்து நிமிர்வார்கள். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு கிலோ கருப்பட்டி ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிது அமெரிக்கால. எல்லாரும் இயற்கை உணவுக்கு திரும்ப நினைக்கிறான். ஆனா அந்த இயற்கை உணவுல உற்பத்தியில மக்கள் தொகை எண்ணிக்கைக்கு ஏற்ப ஈடு கொடுக்க முடியல. அப்ப என்ன பண்றான், விதையை மரபணு மாத்துறான். ஒரு கிலோ த கத்தரிக்காய் வாங்கினோம்னா பத்து காய் கத்தரிக்காய் இருக்குது ஒரு கிலோக்குன்னா அவன் அதை விளைய வைக்க தயாரா இல்லை. மரபணுவை மாத்தி ஒரே காயை ஒரு கிலோவை மாத்துறான். இப்ப நீங்க மிளகா, பச்சை மிளகா எப்படி இருக்கும்? இப்ப இவ்வளவு பெருசு இருக்கு ஒரு பச்சை மிளகா.
ஆமா, சொரக்காய் எப்படி இருக்கும்? குடுவை தயாரிக்கிற மாதிரி நம்ம சொரக்காய். இப்ப நீ பாண்டியன் இந்த அந்த பனையேறி இடுப்புல போட்டுருக்க குடுவை எங்கேயாவது நீங்க சொரக்காய் இப்படி விளையுதா? நீங்க எங்க நாங்கெல்லாம் விளைஞ்சு வரும்போது ஒரு காயை நாம விதை பொறுக்கு விதை மரபினர், பொறுக்கு விதை மரபினர். நாம் எப்படி பொறுக்கு விதை முதல்ல வைப்பாரு? இப்ப தோட்டத்துல கத்தரிக்காய் விளைய வச்சிருப்போம், அதுல சிறப்பா பெருசா காய்க்கிற கத்தரிக்காயை பார்த்து அதை விதைக்கின்னு ஒரு துணியை கட்டி விட்டுருவோம், மறந்து கூட பறிக்க மாட்டோம். முருங்கைக்காய் புடலங்காயில விதைக்கின்னு ஒரு துணி அப்படி கட்டிவிடுவோம், விதைக்கு கட்டி இருக்குது அப்படின்னு சாதாரணமா எல்லாருக்கும் தெரியும். அந்த விதை வீரியமானதா அதை வச்சுருவோம். மிளகாயும் அப்படித்தான். அதே மாதிரி மாடு, நீ ஜல்லிக்கட்டு மாடு, இந்த கிடா சண்டை சேவல் சண்டையெல்லாம் விடுறது எதுக்குன்னு நினைக்கிற? கிடாயம் கிடாயம் மோத விட்ட பரம்பரை. ஏன் மோத விட்டா? அது வேடிக்கை அல்ல, விளையாட்டல்ல. அதுல வென்ற கிடாய் இனப்பெருக்கத்துக்கு இருக்கும், தோற்ற கிடாய் கரியாயிரும். சேவல் சண்டை வென்ற சேவல் உயிரோட இருக்கும் இனப்பெருக்கத்துக்கு, தோற்ற சேவல் குழம்புல குழம்பு அடுப்புல கொதிக்கும். அப்போ ஆடு மாடு கோழியில் கூட வீரத்தை கடத்தின பரம்பரையில் வந்த மரபு தமிழன் மரபு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த பொறுக்கு விதை மரபினர். அப்படி சொரக்கா காய்ச்சி இருக்கும் போது இதை குடுவைக்கு, இதை சொரக்குடுவைக்கு விடுவோம் அப்படின்னு அந்த பார்த்து அதை நல்லா அங்கேயே முத்த விட்டு எடுத்துக்கிட்டு வந்து கழுத்தை அப்படி வெட்டிட்டு தலை வெட்டிட்டு வைக்கோலை வச்சு சுத்தி அதுக்குள்ள செறி வச்சுட்டோம்னா உள்ள இருக்கிற அழுகி அந்த விதையெல்லாம் விழுந்துடும். அதை அப்படி கொட்டி அப்படி சுரண்டி காய வச்சு தண்ணியை ஊற்றி நல்லா இது பண்ணி அதுக்கப்புறம் அப்படி அறுத்து அழகுபடுத்திட்டு கழுத்துல கயிறை போட்டு அதை குடுவையாக்கி தேன் எடுக்க பதநீர் எடுக்க எல்லாத்துக்கும் பயன்படுத்தணும். இன்னைக்கு அப்படி ஏதாவது சுரக்க வர அம்மி குழவி மாதிரி இப்படித்தான் இருக்கு சுரக்க. என் மரபணு மாத்திட்டேன். இப்படி எல்லாவற்றையும் மாற்றி மாற்றி அழித்து அழித்து வந்தவன் இந்த இனத்தை அழிப்பதற்கு அவனுடைய ஒவ்வொரு அடையாளங்களாக சிதைத்து சிதைத்து அழித்து வந்தவன். அதில் ஒன்றாக பனை, அவனுடைய பாரம்பரிய பனையை கை வச்சு அழித்து. இப்ப இருக்கிற இப்ப நம்ம இப்ப நமக்கு ஒரு அதிகாரம். இப்ப கல் அதுல இருக்க கல் நம் உணவின் ஒரு பகுதி, கல் நம் உணவு, கல் நமக்கு உரிமை. அப்படிதான் நம்ம இந்த இந்த திருவிழாவை, இது வந்து திருவிழா என்று சொல்வதை போல உரிமை கோரும் விழா என்றுதான் நம்ம அதை எடுத்துக்கிறோம். அப்படிதான் இதை எடுத்துக்கணும். இதுல தொடர்ந்து இப்படியே நம்ம போராடி கொண்டு இருக்க முடியாது. கல்லுக்கு தடையை இந்த அரசு நீக்கவில்லை என்றால் தடையை விதிக்காத ஒரு அதிகாரத்தை உருவாக்குவதற்கு வேளாண் பெருங்குடி மக்கள் தயாராக வேண்டும். அது இல்லைன்னா வழி கிடையாது. சும்மா ஒவ்வொரு ஆண்டும் ஒரு நாள் கூட்டி இதே இடத்துல கூட்டத்தை போட்டு கல்லறைக்கு அனுமதி கொடு, கல்லறைக்கு அனுமதி கொடு, கல்லறைக்கு எங்க ஊர்ல கல்லறைக்கு இங்க வந்து கண்டுபிடிச்சிட்டு போயிட்டாப்ல. நான் எங்க அண்ணனை கூப்பிட்டவா போலீஸ் ஸ்டேஷன் போமே, என் ஊர் திசை பக்கம் போனீங்கன்னா ஸ்டேஷன் இருக்காது, பேத்த எரிஞ்சிருவேன்ட்டேன். இது வேலை சேட்டை. பக்கத்துல இருக்க டாஸ்மாக்கு குடிச்சு தாலி எடுத்துட்டு போறான், கொலையை வெட்டி கழுத்தை வெட்டி கொண்டுட்டு போறான், அதை தடுக்க துப்பு இல்லை.
இந்த மாதிரி ஒரு அரசு எங்கேயாவது வரியா? நீ குடிக்க போகும்போது கார்ல போகலாம், குடிச்சிட்டு கார் ஓட்டி வரக்கூடாது, குடிச்சிட்டு கார் ஓட்டி போகக்கூடாது. ஓரத்துல நின்றுக்கிட்டு இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, ஊது ஊது, ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா பெனால்ட்டி. இதெல்லாம் நல்லா ஊதுவான். உள்ள தீவிரவாதி சுடும்போது வேடிக்கை பார்த்துட்டு நின்றுவான். இதெல்லாம் பரீட்சை எழுத போற நம்ம பிள்ளைய மூக்குத்தியில விட்டு கொண்டு வந்த மூக்குத்தியில கொண்டு போகணும்னு நினைப்பாப்பா. மூக்குத்தியில அவ்வளவு பெர்ஃபெக்ஷன், மூக்குத்திக்குள்ள கூட விட்டு கொண்டு ஓட மாட்டான். தீவிரவாதி பார்டர்ல பரீட்சை எழுத போற பிள்ளையை சோதிக்கிறவன் பயங்கரவாதியை உள்ள விட்டான்.
இந்த கேமரா கேமரா பக்கத்துல நிக்கிறேன்.
அவன் துப்பாக்கி எப்படி கொண்டாந்தான் தெரியாது.
நீ எங்க இருக்கிற? வாரா
எப்படிப்பட்ட ஆள்கள் பார்த்துக்க. கால கொடுமை. இதெல்லாம் ஒழிக்கணும்னா ஒரு வழிதான் இருக்கு.
அங்க இருக்கிற
ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டு மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது அதிகாரத்தையும் அரசையும் மக்கள் கையில் எடுப்பதை தவிர வேற வழி இல்லை.
மோட்டர் மோட்டர் சைக்கிள் என்ன இருக்கிறா? வாரா வாரா.
அப்படி ஒரு அதிகாரம் உருவாகும் போதுதான் அது மக்கள் அதிகாரமாக மக்கள் ஆட்சியா இருக்கும். இங்கே தேர்தல் அரசியல், கட்சி அரசியல் தான் இருக்கு, மக்கள் அரசியல் இல்லை. இங்கே செய்தி அரசியல் தான் இருக்கு, செயல் அரசியலோ சேவை அரசியலோ இல்லை. இந்த பனையை பயன்படுத்தி பனை பனை சார்ந்த தொழிற்சாலை, தென்னை தென்னை சார்ந்த தொழிற்சாலை, நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை. எங்களுடைய அரசு அமையும் போது ஒரு திணை பனை சார்ந்த தொழிற்சாலை. இந்த மாதிரி ஆயிரம் ஐநூறுக்கு எங்க ஆத்தாளப்பன் கையேந்திர நிலையில் இல்லை. அவனவன் வாழ்விடத்தில் அரசு பணி. பனை, பனையிலிருந்து வெல்லம், நாட்டு சர்க்கரை தயாரிக்கிறது, பனை ஓலை கொட்டான் பாய், நாரிலிருந்து கைத்து கட்டில். ஒரு கட்டில் கைத்து கட்டில் விலை அமெரிக்காவின் உடன் பிறந்தவனை தட்டிப்பார் நாற்பதனாயிரம் ரூபாய். நாற்பது ஆயிரம் ரூபாய். உனக்கு எங்க பொருளாதாரம் இருக்குன்னு தெரியல. நீ சாராய பொருளாதாரத்தில் இருக்க. ஆண்டு ஒன்றுக்கு ஐம்பதனாயிரம் கோடிக்கு சாராயத்தை குடிக்க வச்ச அந்த காசுல இருந்து அரசு நடத்தி கொண்டிருக்கு. இந்த நாட்டில் பாலின் சந்தை மதிப்பு எவ்வளவு எவ்வளவு இருக்கு? நான் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆட்சி வரை கொடுக்கும்போது மூணு லட்சம் கோடி. இன்னைக்கு குறைஞ்சது ஆறு லட்சம் கோடி இருக்கும் பாலின் சந்தை மதிப்பு மட்டும். ஆவின் பால் விற்கிறது அரசு. ஆ எங்கே இருக்கிறது பால்? மாடு எங்கே இருக்கிறது? கேள்விக்கு பதில் உண்டா? மாட்டு பாலை அரசு விற்கிறது, மாடு எங்கே? கிடையாது. அப்ப நீ பாலை குடிக்கிறியா? எதை குடிக்கிற? மாடே இல்லாத போது பால் எங்கிருந்து வருகிறது? கேள்வி இல்லை. அப்போ இதையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டியது கல்லு நல்லசாமிங்கிற பெருந்தகையோட இதோ பாண்டியுடையதோ இல்ல, இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொரு மகனினுடைய பிறவி கடமை பொறுப்பு என்பதை உணர்ந்து நிற்கணும். இது பனையேறிகளுக்கான பிரச்சனை இல்லை, நம் பரம்பரைக்கான பிரச்சனை. பாண்டியன் சொல்ற மாதிரி ஒரே ஒரு சமூகம் மட்டும் பனையேறது இல்லடா.
இங்க முடி வெட்டுறவன்லாம் இந்த சமூகம் நினைச்சிருக்கான். அமெரிக்கால முடி வெட்டுறவன் சமூகம் இல்லை. இங்க நாங்க ஆடு மாடு மேய்க்கிறவன்லாம் கோனார் நினைச்சிருக்கான். அமெரிக்காலையும் ஆஸ்திரேலியாலையும் ஆடு மாடு மேய்க்கிறான்டா, அவன் யாரும் இல்லை. இவன் ஒண்ணு நினைச்சிருக்கான், அப்படிதான் நினைச்சிருக்கான். ஏசுநாதர் வந்து எங்கால் கோனார் நினைச்சிருக்கான், ஆடு மாடு மேய்க்கிறவங்களா அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கான் நம்ம ஆளு. இங்க யாதவன்னு போட்டா லாலு பிரசாத்தையும் முலாயம் சிங் யாதவும் அவன் ஆடு மாடு மேய்க்கிறான், நாங்களும் மேய்க்கிறோம். நாங்க அவன் யாதவன், நாங்க கோன். புரியுதா உங்களுக்கு? நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன்னா அவன் அரேபியன், அவன் உருது, நான் தமிழன். ஒரு இறையை ஏற்று நபி மொழியை ஏற்று அந்த வழியா ஏற்று பின்பற்றிருக்கோம், அவ்வளவுதான். இந்த புரிதல் உனக்கு வரணும். ஒரு காலத்தில் இதே இடத்தில், ஒரு காலத்தில் எழுதி வச்சுக்க, விரைவில் இதே இடத்தில் பனை சார்ந்த பொருட்களை தயாரிக்கிற தொழிற்சாலை நிறுவப்படும். அங்கே அங்கே அரசு பணி கொடுக்கப்படும். இப்ப பாண்டியன் சொல்றாரு, அண்ணனை மறந்துரும்னு. உங்களை மாதிரி நூறு பேரை தேர்ந்தெடுத்து நூறு பேரையும் பேராசிரியராக்கி பனை எப்படி ஏறி பனையிலிருந்து பதநீர் எப்படி இருக்கிறது, கல் எப்படி இருக்கிறதுன்னு கற்றுக் கொடு. நீ ப்ரொஃபஸர், மற்றவங்க ஸ்டூடெண்ட்ஸு, எவனும் ஏறலாம் அரசு பணி. நான் வேளாண்மை செய்வதை அரசு பணியாக்குவேன், ஆடு மாடு வளர்த்தல அரசு பணியாக்குவேன், பனை ஏறுதல் தென்னை மரம் ஏறுதெல்லாம் இருக்கிற அரசு பணியாக்கி ஜெயிக்கிறா. ஏண்டா டாஸ்மாக் கடையில் சாராயம் ஊற்றி கொடுக்குறவன், சாரக்கு ஊற்றி கொடுக்குறவன் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கலாம். உலக உயிருக்கு இத்தனை பேருக்கு சாப்பாடு போடுறேன் ஆத்தாளப்ப விவசாயி அரசு வேலையாளர் இருக்கக்கூடாதா? கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கக்கூடாதா? என்ன இது? எழுதி வச்சுக்க, வேளாண்மை செய்பவன் அரசு பணி, அவனுக்கு அறுபது வயசில் ஓய்வூதியம், அவனுக்கு ஓய்வு பெற்று ஓய்வூதியம் கொடுப்பான். நீ நினைச்சுக்கிற நீ தம்பி, உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர் எங்கள் மூதாதை தந்தல்லைய மறைமொழி பொய் இல்லை. நல்லா கவனிச்சுக்கணும். உழவினார் கைமடங்கின் இல்லை விளைவதும் விட்டேம் என்பார்க்கும் நிலைங்கிறான். தம்பி பற்றற்று போயிடறான். மண்ணாசை பொன்னாசை மக்களாசை எல்லாம் துறந்துட்டான். எல்லா ஆசையும் துறந்து போன ஒரு ஞானி கூட, ஒரு சாமியார் சன்னியாசி கூட உழவன் கைமடங்கி படுத்துட்டா வாழ முடியாதுங்கிறான். சோறுலைன்னா செத்து போயிருவீங்க. இந்த செல்போன் இல்லாம வாழ்ந்துட முடியும், தொலைக்காட்சி இல்லாம வாழ்ந்துட முடியும், கார் இல்லாம வாழ்ந்துட முடியும், எது இல்லாமல் வாழ முடியும். நீரும் சோறு இல்லைன்னா செத்து போயிடுவேன். அவ புரிஞ்சுக்க தம்பி. தம்பி, நீ விண்வெளிக்கு விண்கலத்தை ஏவலாம், ராக்கெட்டை ஏவலாம். அந்த விஞ்ஞானிக்கு சோறு விவசாயி தான் அனுப்பணும். சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்பலாம், சயின்டிஸ்டுக்கு சாப்பாடு சம்சாரி தான் அனுப்பணும். இந்த பனையும் பனை சார்ந்த இடத்திலே ஒரு தொழில்.